ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது வீரபாண்டி கட்டபொம்மன் நினைவு கோட்டை, பாஞ்சாலங்குறிச்சி. வாங்க போய் பார்க்கலாம்.
நினைவு நல்லா வச்சிருக்காரு.
50 வருஷம் ஆகுது இந்த இது.
கட்டாரம் கட்டி.
தர்பார் மண்டபம், கல்யாண மண்டபம் அந்த பக்கம் கட்டுறார். இந்த இடத்துக்கு பேர் பாஞ்சாலங்குறிச்சி. கட்டபொம்முடைய தகப்பனார் ஜெகத்வீர பாண்டிய கட்டபொம்மன் ரெட்டி ஆறுமுகமாக்கி மூத்த மகனாக கட்டபொம்மன் பிறந்தார். 3/1/1760 பிறந்து பொன்னூர் ஆட்சி. கூட பிறந்த தம்பி ஊமைத்துரை சிவத்தையா என்று பிறந்திருக்கிறார். வழிபாடு பூஜைக்காக மணிமண்டபம் திருச்செந்தூர் பஞ்சநீதி எடுப்பாங்க. அதாவது விக்கிரங்கள் இருக்கும் காட்சி தரும் அங்குள்ள சிலைகள். திருச்செந்தூர் பொருளாக போயிட்டு வந்துடலாம்.
போயிட்டு
அங்கே இருக்கு. இங்கேருந்து போகிறவங்க சொல்லிவிடுவோம். 21 மணிமண்டபங்கிறது விடலை பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி ஒரு டீம் எழுப்புற சாத்தா அடுத்த மண்டபத்துக்கு கேட்கணும். அடுத்த ஒரு அப்படியே பாஸ் ஆகிட்டு வரும். தெற்கமாக போனால் திருச்செந்தூர் போயிட்டு ஒரே கரெக்டாக 96 கிராமத்தை நீதி வழங்கும் போது தாசில்தார் வரி கட்டு வராங்க. சேர்ந்து வாங்கய்யா, வரி கட்டு வராரு.
இங்கே
ஆலந்துறை தெரியாத வரி 6 வருஷமா வானம் பொழியுது, பூமி விளையுது, மாட்டானுக்கு அது வரி அப்படின்னு தாசில்தார் கருத்து இருக்கிறார். 1798. வாங்க ரெண்டு ரவுண்ட் வரணும். வாங்க சேர்ந்து வாங்க. கலெக்டர் ஜாக்சன் துறை திருநெல்வேலி கலெக்டர் திருநெல்வேலிக்கு வர சொல்றாரு. திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு கட்டபொம்மன் குழந்தை அவங்க தாசில்தார் ஒரு நாள் கேட்டு ஒப்படைக்காரு. இதை வந்து கலெக்டர் வந்து கலெக்டர்கிட்ட ஒப்படைச்சோன்னே தாசில்தார் ஒப்படைச்சிட்டு வராரு. இவர் வரி கேட்டார். இங்கே இருந்தவரை நிலையான ஆட்சி நாங்கள் எப்படிமா நிலைக்க போகிறோம், மக்களை காப்பாற்றணும், கட்டபொம்முடைய குலதெய்வம் தேர்ந்தெடுத்தார் இந்த கோயிலில். கலெக்டர் வராரு ஜாக்சன் துறை திருநெல்வேலி கலெக்டர் கட்டபொம்மனை பேட்டியாக திருநெல்வேலிக்கு வர சொல்றாரு. திருநெல்வேலிக்கு வர சொல்லிட்டு சேத்தூர், சிவகாசி, ஏழையரமண்ண வழியாக ராமநாதபுரம் போகிறார். ஒரு வாரமாக போக்கு காட்டி அலக்கழிச்சு கலெக்டர் ஜாக்சன் துறை கட்டபொம்மனுக்கு பேட்டி கொடுக்காரு ராமநாதபுரம் ராமவிலாஸில். அதில் 2 பேருக்கும் வாக்குவாத பிரச்சனையில் கட்டபொம்மனை கைது பண்ணி சொல்கிறார் கலெக்டர். 2 பேரை கட்டபொம்மன் கொலை பண்ணிடுறார். கலெக்டர் சொல்லி தப்பிக்கிறார். மந்திரியார் மாட்டிக்கிறார். கட்டபொம்முடைய மந்திரியார் தானாபதி பிள்ளைன்னு சொல்லுவாங்க. மந்திரி தானாபதி பிள்ளையை கைது பண்ணி திருச்சியில் கொண்டு சிறையில் அடைக்காங்க. மீண்டும் கட்டபொம்மனுக்கு தகவல் கொடுத்தாங்க. கடிதங்கள் கொடுத்ததுக்கு நன்றி, நான் பேச்சுவார்த்தை போகிறேன். கட்டபொம்மன் பேச்சுவார்த்தை போகிறார்.
திருச்சிக்கு. இவர் தான் மந்திரி தானாபதி பிள்ளை திருச்சி சிறையில் இருக்கார். கட்டபொம்மன் போய் திருச்சி கலெக்டர் ஜான் பானர்மன் விசாரணை கமிட்டி அமைக்கிறார். ராமநாதபுரத்து கலவரம் காரணம் ஜாக்சன் துரை அப்படின்னு கட்டபொம்மன் திருச்சியில் போராடி மந்திரி தானாபதியை மீட்கிறார். மந்திரியாரை மீட்டு வந்த பிறகு 3 மாதம் கழித்து தன்னுடைய ஆட்சி பொறுப்பை 10 நாளைக்கு மந்திரியார் கையில் கொடுத்துட்டு பாதி மக்களோட திருச்செந்தூர் திருவிழா கொண்டாட போயிறாரு கட்டபொம்மன். கட்டபொம்மன் திருவிழாவுக்கு போன சமயம் பார்த்து மந்திரியார் திருச்சியில் பட்ட அவமானத்தை பழிவாங்க வெள்ளைக்காரங்க நெல்லை கொள்ளையடிக்கிறாங்க. நெல் களஞ்சியம் பறி போனது, கொள்ளையடிக்கப்பட்டது. பிரிட்டிஷ்காரங்க பழிவாங்க தான் மந்திரி தானாபதி செய்கிறார். பழி வந்து கட்டபொம்மன் மேலே வருதியா. கட்டபொம்மன் தான் பாஞ்சாலங்குறிச்சி மன்னர். இவர் தூண்டுதல் நடந்திருக்குன்னு தப்பான தகவல் திருச்சி கொடுத்துறாங்க. அவர் திருச்சி கலெக்டர் விசாரணையே பண்ணலை. அவங்க களஞ்சியம் கொள்ளையடிக்கப்பட்ட காரணம் காட்டி கோட்டை இடிங்கன்றார். 36 ஏக்கர் 36 உயர கோட்டை இடிபடுது கட்டணும். அது பிறகு தகவல் கழிச்சு வந்து மந்திரியார் சத்தம் போட்டு போர் செய்கிறாரு. 5 பட தளபதிகளை கொல்றாரு. கோட்டை உடஞ்சி போச்சு. உதயநாடி புதுக்கோட்டை மன்னர் போகிறார். அவர் நண்பர் விஜயரங்கநாத் தொண்டைமான் அரிய நண்பர் அடைக்கலம் கொடுத்துறாரு. கொடுத்துட்டு எட்டப்பன் மூலியமாக கைது பண்ணி கொடுக்குறாரு. அவர் கட்டபொம்மனை சங்கிலி போட்டு கைது பண்ணி தான் கைத்தா 40 கிலோமீட்டர் ஜான் பானர்மன் தலைமையில் விசாரணை கமிட்டி பேர் அமைச்சு குற்றம் வச்சும்போது கட்டபொம்மனுக்கு 16/10/1799 காலை 10 மணிக்கு வீரமரணம். புளிய மரம் கட்டப்பட்டு அம்மா வந்து ஏறின பிறகு தம்பி ஊமைத்துரை சிறையிலிருந்து தப்பிறார். காளையர் கோயில் உமையங்கோட்டை திருமயம் சிவகங்கை மருதுபாண்டியை கைப்பற்றார். 6 நாள் கட்டுறாங்க ஒரு கோட்டை. அந்த கோட்டை இடிஞ்ச பகுதி வெளியே இருக்கு. பட தளபதி வெள்ளைத்தவர் ஆலிந்துரையை ஈட்டி அம்புனால் ஈடும்போது வீரலிங்கத்தை போட்டு அடிச்சுறாங்க. அந்த இடிபாடு இருக்கார். பாஞ்சாலங்குறிச்சி மக்கள் பாதி பேர் மாண்ட பிறகு மருதுபாண்டி வச்சு கட்டின கோட்டை பேஸ்மெண்ட்டுகள் சைடில் இருக்கு, பார்க்கலாம். கோட்டையினுடைய காவலர்கள் கொட்டிப்பகட முத்தன்மாட கோட்டை காவலர்கள் ஈட்டி அம்பு தாக்கிட்டு துப்பாக்கி சுட பார்க்குறாங்க. கூட பயிற்சி வீரர் மெய்காப்பாளர் கீழே போர் நடக்கு மேலே ஆட்சியை பிடிச்சுன்னு கொடி நட்டுறாங்க. வெட்டி விட்டுட்டு ஆயுத கிட்டிங்க அடிச்சுட்டு இருக்காங்க. சுந்தரலிங்கத்தை கொண்டுட்டாங்க. மந்திரியார் சிறைப்பட்டாங்க. ஊமைத்துரை 45 பேரை வெள்ளைக்காரங்களை வெட்டி விட்டுறாங்க. சில இடங்களில் படுகாயம் பட்டும் மயங்கி கொடுக்குறார் ஊமைத்துரை. காயப்பட்ட வீரரையும் ஊமத்துறையும் இந்த முத்தம்மாள் ஒரு அம்மா காப்பாற்றுறாங்க. 2 முறை தர மட்டமாக அடிச்சுட்டு கல் ஆமனுக்கு எரிக்கல போகிறாங்க. வீரமான இடம். அதை போட்டாச்சுன்னா ட்ரை ஏரியா இருக்கும், நீர் மட்டும் கிடைக்காது. நல்ல நிலம் தரிசாக்குறாங்க. இது பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வலிச்சு கோட்டை இடிக்கிறதுக்கு முன்னால் போட்ட பிளான். எந்த பக்கத்தை இடிக்கலாம்னு பிளான் பண்ணிருக்காங்க. கட்டபொம்மனால் கொல்லப்பட்ட வெள்ளைக்காரங்க சமாதி ஒரு 2 கிலோமீட்டர்ல ஓட்டப்பிடாரம் பக்கத்தில் கல்லறை இருக்கு. இது 45 பேர் கல்லறை. தாமோடி பெரிய 2 கிலோமீட்டர்ல இருக்கு. கடைசியில மந்திரி தானாபதி பிள்ளை பிடிபடுறார். நாகலாபுரம் புல்லாந்தோறும் மக்கள் 4.5 லட்சம் மந்திரியாரை மீண்டும் நான் கட்டபொம்மன் தோரண வாயில் ஊமைத்துரை வெள்ளைத்தவர் தானாபதி சுந்தரலிங்கம் 7 ஆர்ச்சி. நீங்கள் ஒரு ஆர்ச்சிக்குள்ள வந்துருப்பே, இந்த பக்கம் 7 இருக்கு.
நிலைத்தவர் மந்திரி கண்ணாமலை உயிர்காப்பு சுந்தரலிங்கம். 18 சமுதாய அறவண புரட்சி, செங்கோல் வச்சு திருப்பதி கோர்ட்டை ரெண்டு முறை இடிஞ்சு வச்சு, இது மூணாவது முறை 24ல் கலைஞர் முறையில் கட்டினது. அம்மா அவர்களை கயத்தாறு எம்ஜிஆர். இதுதான் இடிஞ்ச பகுதி, கோயில் பக்கத்தில் ஃபவுண்டேஷன் இருக்குது, பார்க்கலாம். அவ்வளோதான். ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. கைடு கொடுங்க, நான் அடுத்த பார்க்குறேன். நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. பொருளை கொடுங்க.
கையில் காசு இருந்தால் கேட்பாங்க. சுந்தரலிங்கம் பாலண்டவி என்கிட்ட இருக்கானே.
1700.